புலால் மறுத்தல் என்ற அதிகாரத்தில் திருவள்ளுவர் பெருந்தகை சொல்லுகின்றதை நாம் செவிமடுப்போம். சைவமில்லா இடத்தில் தெய்வமில்லை. திருச்சிற்றம்பலம். தன் உடலை பெருக்க பசிக்காக இன்னொரு பிராணியை கொன்று அதன் உடலை தின்றால் எந்த கடவுளை வணங்கினாலும் உன்னிடம் அருள் கருணை இல்லாத காரணத்தால் நீ வணங்கும் அத்தெய்வத்தின் கருணையும் அதன் அருளையும் உன்னால் பெற முடியாது. அப்படி உயிர்களைக் கொன்று ஊன் தின்பவர்க்கு அருளால் வரவேண்டிய நன்மைகள் வராது அற்றுப்போகும் என்று திருவள்ளுவர் முதல் குறளிலே சொல்லுகின்றார். கொலை கருவியை எடுத்தவன் மனம் கொலையிலேயே நாட்டம் கொண்டிருப்பது போல் உயிர் நீங்கிய உடலை உண்பவன் மனம் அவ்வூன் தின்பதிலேயே நாட்டம் கொண்டிருக்கும். அருள் என்பது கொலை செய்யாமல் இருப்பது, அருள் அல்லாதது கொலை செய்வது. எனவே இந்த ஊன் உடலை கொண்டு எடுத்த இந்த மனித பிறவியில் வாழும்போது எல்லா உயிர்களிடம் இரக்கம் காட்டுவதே நன்று. அப்படி இரக்கமின்றி எல்லா உயிரையும் கொன்று தின்று வாழ்வது பாவம். அது கொடுமையான நரகத்துக்கு பாதை காட்டி கொண்டு போவது என்று சொல்லுகின்றார். ஒரு முதலை தன் வாய் திறந்து பிடித்ததை எப்படி விடாதோ அதுபோல் ஊன் தின்பவரை நரகமும் துன்பமும் விடாது, வாழ்க்கையில் துரத்தும் வருத்தும். தின்பதற்காக நீ ஊனை விலை கொடுத்து வாங்காமல் இருந்தால் அந்த ஊனை புலாலை விற்கும் கடைகள் இல்லாமல் போகுமல்லவா? எனவே அதை நீ விலை கொடுத்து வாங்காதே என்கின்றார் திருவள்ளுவர். உயிரற்ற உடலை உண்பது என்பது இரத்தமும் சீழும் ஒழுகும் புண்ணை எடுத்து தின்பதற்கு ஒப்பாகும். எனவே குற்றமற்றவர்கள் புலாலை உண்ண மாட்டார்கள். எந்த தவறும் செய்யாமல் புலால் மட்டுமே உண்கிறோம் என்று சொல்பவர்களை கடவுளின் நீதிமன்றம் குற்றவாளியாகவே கருதுகிறது. எனவே நெய் சொரிந்து வேள்வி செய்து பல நற்காரியங்கள் செய்கிறோம். இதைவிட ஒரு உயிரை கொன்று தின்னாமல் இருந்தால் வாழ்ந்தால் ஆயிரம் வேள்விகளை செய்வதை காட்டிலும் இது மிக நல்லது என்று திருவள்ளுவர் சொல்கின்றார். நமக்கு தெரியாத எந்த உயிரையும் கொல்லாமல் கொன்று அவ்வூனை உண்ணாமல் வாழ்ந்தால் சிற்றுயிர்கள் நம்மை மனதால் கைகூப்பி வணங்கும் என்பது. சிற்றுயிர்களை தின்று வாழ்வதைக் காட்டிலும் சிற்றுயிர்கள் நம்மை வணங்க வாழ்வோமாக. புண்ணியம் என்பதே முதலில் எவ்வுயிரையும் கொல்லாதிருப்பது. இவ்வறத்தை, அதாவது அறங்களிலே முதன்மையான அறம் கொல்லாமை, இவ்வறத்தை மேற்கொண்டு வாழ்பவனே மனிதன். பிறகு சிவபூசை செய்கின்ற போது புனிதனாகின்றான். உயிர்கள் நேயமிக்கவன், மனித நேயமிக்கவன் மனிதன். மனிதனாக வாழ தலைப்படும் போது சிவ பூசையை மேற்கொள்ளுகின்ற போது அவன் புனிதனாகின்றான், அதாவது தூய்மைப்படுகின்றான். சிவலோகம் செல்லுகின்ற தகுதியை அவன் அடைகின்றான் என்று அற்புதமாக நம்முடைய அறநூலாகிய திருக்குறளும் அருள்நூலாகிய பன்னிரு திருமுறையும் நமக்கு காட்டுகின்றன. சிவா. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரா.